அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. ராஜீவ் காந்திக்கு இதயத்தில் மட்டுமே சீட்டா. இதை பார்த்தோன்னே எனக்கு வந்து சிரிப்பு தாங்க முடியல. உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும் அப்படிங்கிறத அந்த வீடியோ போடுறேன். திமுக மாணவரின் செயலாளர் ராஜீவ்காந்தி எப்படியாவது திருவாடனை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வேணுமென திமுக தலைமையிடம் வேண்டுகோள் வைத்தார். எப்படியாவது, அதை பார்த்தீங்களா, எப்படியாவது போட்டி போட்டுறணும், எம்எல்ஏ ஆயிரணும் அப்படின்னு தான் நம்ம ராஜீவ்காந்திக்கு அப்படி ஒரு ஓ படமெல்லாம் சேர்த்துட்டார்ல. பெயிண்ட் கான்ட்ராக்டர் முன்னாடி மட்டும் பெயிண்ட் ரோஸ் கலர் மாதிரி பெயிண்ட் அடித்து நல்லா சேர்த்துட்டாரு. கார் வச்சுருக்காரு, வெள்ளை வேட்டை வெள்ளை வெள்ளை சட்டை போட்டு அப்படியே ஜொலி ஜொலிப்பாக இருக்கார். அப்போ எம்எல்ஏ ஆகணும்ல ஆகணும்ல கேட்டிருக்காரு. ஆனால் ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காருன்னா, பெரிய கருப்பன், ராஜகண்ணப்பன் போன்ற பெரும் தலைவர்கள் அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இது பா இதை பாருங்க, இந்த முறை தேர்தலில் சீட் கொடுக்காமல் முதல்வர் ஸ்டாலின் இதயத்தில் சீட் கொடுக்க முடிவு செய்வதாக செய்யப்பட்டு இருக்கிறதா. அதாவது இந்த முறை சீட்டு கொடுக்காமல் முதல்வர் ஸ்டாலின் இதயத்தில் சீட் கொடுக்க முடிவு. நீ திருவாடனை தொகுதியெல்லாம் கேட்காத, அங்கெல்லாம் உனக்கு இடம் கொடுக்க முடியாது, அங்கே எம்எல்ஏ சீட்லாம் கொடுக்க முடியாது, அவனா உனக்கு நான் எங்கே சீட்டு கொடுக்குறேன், என் இதயத்தில் உட்காந்துக்க அப்படின்ட்டாரா. இதில் இந்த படத்தை பாருங்களேன், இந்த நியூஸ் கார்டை போட்டவங்க எவ்வளோ ஒரு ரசித்து போட்டிருக்கான் பாருங்க. ஸ்டாலின் வந்து இதயத்தில் இடம் கொடுத்துட்டு சிரிக்கிறாரா, அதுக்கு ராஜீவ்காந்தி இந்த இதயத்தில் சீட்டை வச்சுக்கிட்டு நான் என்னையா பண்ணுறது, எனக்கு தேர்தல் நிற்க சீட்டை கூடியா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஆச்சரியமாக சாக்காக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸ் கார்டு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு துரோகம் பண்ணார்ல துரோகி, பச்சை துரோகினா இந்த ராஜீவ்காந்தி தான். கருணாநிதி அவர்களை, கருணாநிதி வந்து இலங்கை தமிழருக்கும் தமிழ்நாட்டு தமிழருக்கும் எவ்வளோ துரோகம் பண்ணார் அப்படின்னு சொல்லி மேடை மேடையாக பேசினவர் யார்? இந்த ராஜீவ்காந்தி. சக்கர நாற்காலி சதிகாரன் அப்படின்லாம் பேசினவர். ஆனால் திமுக பஞ்சம் பொழைக்க தஞ்சத்துக்கு வந்து போயிருக்காரு. அப்படிலாம் பேசி வை கோபால்சாமி தெலுங்கர் கட்சி ஆரம்பித்தா அது வந்து சாதி கட்சி ஆகாது, கருணாநிதி தெலுங்கர் கட்சி ஆரம்பித்தா அது சாதி கட்சி ஆகாது, நீ நானும் கட்சி ஆரம்பித்தா அது சாதி கட்சியாக மத கட்சியாக மாறிடும் ஏ அப்படிலாம் பேசிட்டு கடைசியில் தன்னுடைய சொந்த லாபத்துக்காக தனக்கு காசு வேணும், பொருள் வேணும், எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு இனத்துக்கே துரோகம் பண்ணா பாருங்க ஒரு துரோகி, பச்சை துரோகி அப்படின்னா சீமானை வச்சுக்கிட்டே வளர்ந்துக்கிட்டு சீமானே இந்த கட்சி நாம் தமிழர் கட்சி உருவாக்குனது இவரா ஓடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போது இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நம்ம சிரிக்கணுமா இல்லையா? அதில் முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க தொடர் புற ஒரு ஏன் சீட்டு கொடுக்கலன்னு உண்மையாக தகவலை நான் சொல்கிறேன். ஏன் கொடுக்கலன்னா தோல்வி மேலே தோல்வி, அடி மேலே அடி. அதில் மெயினாக இந்த படம் பாருங்கள். இந்த படம் துர்கா ஸ்டாலின் அவர்கள் மனசை வந்து நோகடிச்சிருக்கு. ஒரு பக்கம் ஸ்டாலின், ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின், நடுவில் இவர் அப்படி ராஜா மாதிரி இருக்காரா, ஏ எப்படி இருக்காரு பார்த்தீங்களா? இதை நம்ம ஆளுங்க வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. ஸ்டாலினுக்கு தகுதி இல்லை, உதயநிதிக்கு தகுதி இல்லை, யார் நம்ம ஆளுங்க சொல்கிறது தான் தகுதி இருக்குது, அவருக்கு வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அவர் தான் வரணும், நாற்பது வகை ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் செம்மையாக பரப்புனாங்க. அதை பார்த்துட்டு உதயநிதியோட அம்மாலாம் வந்து வெக்ஸ் ஆகிருக்காங்க, துர்கா ஸ்டாலின் வெக்ஸ் ஆகிருக்காங்க. ஐயோ என்ன இந்த இவன் போகிறாதா, இவன் வளர்ந்துட்டானா நம்மளது பையன் என்ன ஆகுது அப்படின்னு இது. அப்புறம் அந்த சரக்கை போட்டு வந்து பேசுகிறது, அடுத்து நம்ம தான் கட்சியில் ஸ்டாலின் அவருக்கு என்ன தெரியும், நான் தான் அடுத்த இந்த படத்தை பாருங்க. அதெல்லாம் அதனால என்ன ஆச்சு, டீ ப்ரொமோஷன் ஆயிருக்கு. ஒரு மனுஷன் கட்சியில் முன்னேறி தான் போகணும். மாணவ மாணவர் அணியாக மாணவர் இருந்தாலும் மாணவரானா இல்லை மாணவர் அணி, அந்த அணிக்கு இவர் வந்து தலைவராக இருந்துட்டு டீ ப்ரொமோஷன் பண்ணி விட்டாங்க அவர். அப்போ தான் நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு சந்தோஷம், மனசெல்லாம் குளிர்ந்து அப்படியே ஒரு மாதிரி இருந்திருக்கும். இவன் இவன் ஏண்டா ஏய் நாம் தமிழர் கட்சியில் இருந்துட்டு வளர்ந்துட்டு கடைசியில் நாம் தமிழர் கட்சி துரோகம் பண்ணிட்டு இந்த ஆள் எப்படி எப்படி இலங்கை தமிழர்களுக்கு துரோகம் பண்ணார் வைகோ, துரோகம் பண்ணார் கருணாநிதினு பேசினவரை ஏதோ seeman தான் இலங்கை தமிழர் துரோகம் பண்ண மாதிரி மாற்றி பேசினாப்புல பாருங்க. அதெல்லாம் உச்சகட்டம். இதில் ஏன் சீட்டு கொடுக்கல அப்படின்னா மேட்ரு சொல்கிறேன் சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு வந்து ராமநாதபுரம் தான் இவருடைய சொந்த ஊர். அங்கே போய் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புலன்னா சாதி அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. எல்லாமே நாம் தமிழர் கட்சி இருக்கவரே சாதியை பேசவே மாட்டாங்க. ச கட்சியை விட்டு வெளியே போனால் உடனே சாதி அரசியல் பண்ணுறாங்க. அக்கா காளியம்மாள் அப்படி தான். கா காளியம்மாள் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கவரை மீனவர்னு தெரியும், ஆனால் பரதவர்னு நான் வந்து கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் பரதவர்ன்ட்டு பரதவர் சாதி சங்கத்துக்கு போயிட்டு திருச்செந்தூர் இன்னொரு ஊர்ல எல்லாம் பரதவர் சாதியை சேர்ந்த ஆட்கள் தேர்தல் நிற்பான்னா நான் வந்து அவங்களுக்கு ஓட்டு கேட்பேன்னு சொல்லிச்சுன்னா அதே மாதிரி ராஜீவ்காந்தி போய் இங்கே பாருங்கள், இடையர் கூட திலகமே அப்படின்னு போட்டு ராஜீவ்காந்தி இளைஞர் நற்பணி விழா ராமநாதபுரத்தில். ஏன்னா அங்கே வந்து கோணார்கள் அதிகம். மெயினாக அந்த திருவாடனை தொகுதி சொல்கிறாங்களே, ஏன்னா அங்கே கோணார் மக்கள் அதிகம். அதாவது ராமநாதபுரத்தில் மொத்தம் வந்து நாலு தொகுதி. ஒன்று ராமநாதபுரம், அது வந்து காதர் பாஷா முத்துராமலிங்க தேவர் தான். இன்னொன்று முதுகுளத்தூர், அதுதான் இந்த ராஜ கண்ணப்பன், ராஜ கண்ணப்பன் அவர். அந்த கண்ணப்பனுக்கு வந்து முதுகுளத்தூர், பரமக்குடியில் இவர் நிற்க முடியாது. அப்போ இன்னொன்று என்னங்க திருவாடனை, அதை ஸ்கெட்ச் பண்ணு அப்படின்னு ஸ்கெட்ச் பண்ணி இவர் அங்கே வந்து ஒர்க் பண்ணால் கடைசியில் அந்த ராஜ கண்ணப்பன் மேலே ஒரு குற்றச்சாட்டு, போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார், அப்புறம் ஒரு குறிப்பிட்ட சாதியை வந்து தப்பாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி பதவி பறிச்சுட்டாங்க. அப்போ அவருக்கு டீ ப்ரமோஷன். இவர் போய் நம்ம அவர் அமைச்சரை வச்சு, ஏன்னா அவரோட குருநாதர் ராஜ கண்ணப்பன் ஒரே சாதி, ஆ ரைட்டு விடுங்க அப்படியே நம்ம போய் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசியில் அங்கேயே ஆப்பு வச்சு விட்டாங்க. அவருக்கு பெரிய ஆப்பாகி போச்சு, அமைச்சர் பதவியை பிடுங்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒன்று ஒரு குறிப்பிட்ட சாதியை வந்து அவர் இழிவாக பேசினார்னா அப்போ அதுவும் போச்சு. சரி திருப்பி நம்ம கோயம்புத்தூர் போவோம், தளபதி முருகேசன் கோவை தெற்கில் ஏதாவது நம்ம வேலையை காட்டுவோம் அப்படின்னு ராஜா பகவத் மாதிரி பொங்கல் விழா கொண்டாடுறது என்ன, இவர் வந்து பொங்கலுக்கு பரிசு பொருள் கொடுக்கறது என்ன பாருங்கள். நாம் தமிழர் கட்சி இருக்க வரைக்கும் ஸ்கூல் ஃபீஸே கட்ட முடியாமல் இருந்தாப்புல நாம் தமிழர் கட்சி தான் மகனுக்கு அதெல்லாம் பர்சனலாக பேசணும்னு வைங்களேன், கட்டிட்டு ம் இவருக்கு வந்து பொழப்பு கூட காசு இல்லாமல் உட்காந்துருந்தாப்புல. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இவர் வேட்டி சட்டை அந்த பொங்கல் பரிசெல்லாம் கொடுக்குறார், ம் பொங்கல்லாம் கொண்டாடுறாரு. எல்லாம் என்ன திமுகவுக்கு போனால் என்ன கிடைக்கும், இது கிடைக்கும், நல்லா கிடச்சி நல்லா இது பண்ணார். கவுண்டம்பாளையம் தொகுதியிலையும் கொஞ்சம் இவங்க ஆளுங்க இருக்காங்க, கோனார் இருக்கார். பாருங்கள், இது பேசுறதுக்கே எனக்கு வந்து அசிங்கமாக தான் இருக்குது. அதே மாதிரி கோவை தெற்குலேயும் வந்து கோனார் அதிகமாக இருக்கான்னு ரெண்டுலேயும் முட்டி மோதி பார்த்தாரு. ஆனால் அங்கேயும் தளபதி முருகேசனு அங்கே ஆல்ரெடி சரியான போட்டி. அதாவது திமுகனா நிறையா பணம் கொடுக்கணும், பணம் கொடுத்தா தான் எம்எல்ஏ சீட் இருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து இரநூத்தம்பது முந்நூறு கோடி அந்த கெப்பாசிட்டி இருந்தால் தான் சீட் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த கெப்பாசிட்டி இவருக்கு இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை, ஆல்ரெடி அந்த கெப்பாசிட்டி அந்த பணங்கள் இவர் லேட்டஸ்ட்டாக சம்பாரிச்சவர். அங்கே ஆரம்பத்திலிருந்தே விதை கொ கொட்டை போட்டு பழுத்தவன் இருக்கான், நிறையா பணம் சம்பாரிச்சு. இவர்கிட்ட என்ன தான் ரெண்டாயிரம் கோடி பல கோடிகள் இருந்தால் கூட பெயிண்ட் கான்ட்ராக்ட் வச்சு அங்கேயும் வந்து எடுபடல. கடைசியில் திருப்பி போய் திரு ஐயா அந்த திருவாடனை அதான் உனக்கு செட் ஆகுதுன்னு சொன்னோமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லைங்கய்யா கொஞ்சம் பார்த்து கொடுங்கய்யா அப்படின்னா கடைசியில் இந்த நியூஸ் கார்டு வந்து வருது. நம்ப தகுந்த சோர்ஸ்லேயே நம்மளுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, ராஜீவ்காந்தியோட ஒரே எய்ம் என்ன, கட்சி தலைவராக வரணும், திமுக கட்சி தலைவராக, அது ஒரு எய்ம் இருக்குது. ஆனால் ஒரே எய்ம் என்னென்னா ஒரு எம்எல்ஏ ஆயிரணும். அந்த எம்எல்ஏ அப்படிங்கிற எம்எல்ஏ ராஜீவ்காந்தி அப்படிதான் அவருடைய ஒரே எண்ணமாக, எம்எல்ஏ ஆகணும் எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற ஒரே எண்ணமாக அதனால் முயற்சி பண்ணார். ஆனால் என்னென்னா அவருடைய தொடர் தோல்வி தான் அவர் பின்னடைவுக்கு வந்து காரணம். த செயலாளர் தலைவர் வந்துட்டு செயலாளர் மாறனா காரணம் தொடர் தோல்வி. இப்போ செந்தில் பாலாஜி எடுத்துக்கின்னு வச்சுங்களேன், இரநூறு பேர்த்த கூட்டு வர சொன்னால் ரெண்டாயிரம் பேரை கூட்டு வருவார். காசை கொடுத்து பொருளை என்ன வேணால் பண்ணுவார், எப்படி வேணால் இறப்பார் வருவார், கூட்டு வருவார். ஸ்டாலின் எது சொன்னாலும் அதை செய்வார். ஈரோடு எது பார்த்தோம். ஆனால் இவர் இவருக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, நாம் தமிழர் கட்சியிலேருந்து எல்லாத்தையும் வந்து திமுகவில் சேர்க்கணும். ஒரு மூவாயிரம் பேர் சேர்க்குறேன்னு கூட்டு போனார். கடைசியில் பார்த்தா அதில் முப்பது பேர் கூட நாம் தமிழர் கட்சிக்காரன் கிடையாது. பிரியாணி போடுறாங்க அப்படின்னோடனே காசு கொடுக்குறோன்னு எப்படி திமுக கூட்டம் கூட்டமோ அதே மாதிரி திமுகவே தண்ணியை காமிச்சு அவங்களாம் நாம் தமிழர் கட்சிக்கு கடைசியில் வந்தவங்க கூட திமுககாரன் தான், காசு கொடுத்தாங்க சாப்பாடு போடுறேன்னாங்கன்னு அந்த ப்ராஜெக்ட்டும் ஃபெயிலியரு. அப்புறம் இந்த இந்த கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி, அப்புறம் இந்த வெற்றிக்குமரனை, இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பெரிய ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க. எல்லா ப்ராஜெக்ட்டும் ஃபெயிலியர். நாம் தமிழர் கட்சியை உடைக்கணும், சீமானை வந்து சீமான் பேரை வந்து கெடுக்கணும், சீமான் வந்து தப்பான நபர், நான் தான் நாம் தமிழர் கட்சியை வந்து இது பண்ணேன், சீமான் வந்து இலங்கை தமிழுக்கு துரோகம் செஞ்சதே சீமான் தான், அவ்வளோ நாள் இலங்கை தமிழுக்கு துரோகம் செஞ்சது கருணாநிதி அவர்கள் தான், அதான் சக்கரை நாற்காலி அப்படின்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் போயிட்டு பேசிட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே எடுப்படலையே, ராஜீவ்காந்தியை ஒருத்தனும் மதிக்கலை. அப்போ எல்லா ப்ராஜெக்ட்டுமே ஃபெயிலியரு. ஒரு ஃபெயிலியரோட மொத்த உருவமாக இருக்காப்புல. ஆனால் என்ன பேச்சு மட்டும் அப்போ என்ன வாழ்க, ஆ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பேச்சு நல்லா பேசுகிறேன். ஆல்ரெடி திராவிட பேசுகிறேன் அப்படி தான், வாழ்க கருணாநிதி அவர்கள், வாழ்க உதயநிதி, வாழ்க இன்பநிதி, வாழ்க திரு திராவிட பர்சனாக முப்பது வருஷமாக இருக்காப்புல, அவருக்கே சீட்டு கொடுக்கல, உனக்கு எங்கிட்டியா கொடுக்க போகிற ராஜீவ்காந்தி? நீ கடைசி வரையும் வாழ்க கருணாநிதி, வாழ்க ஜெ வந்து உதயநிதி, வாழ்க வந்து இன்பநிதி, வாழ்க துன்ப நிதி, துயர நிதின்னு சொல்லி நீ ஓட வேண்டியதான். கடைசி வரையும் உனக்கு சீட்டு கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, எம்எல்ஏ ஆக போகிறதில்ல. ஆனால் ஒன்று, திராவிட பிரசன்னாவுக்கு எப்படி வந்து இதயத்தில் இடம் கொடுக்குறாரா இல்லையோ ஸ்டாலின் அவர், ஆனால் உனக்கு பாரு இந்த முறை தேர்தலில் சீட்டு கொடுக்காமல் முதல்வர் ஸ்டாலின் இதயத்தில் சீட்டு கொடுக்க முடிவு.
ஐயோ ஐயோ, என்னங்க இது, இப்படியெல்லாம் ஒரு செய்தி வரங்குள்ள நம்ம என்ன பண்ணுறது, சொல்லித்தானே ஆகணும். இதுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.